அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல்? வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே இன்குணத்தால் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விழுநீர் வியன் உலகத்து உள்நின்ற உழற்றும் பசி. ஏரின் உளஆர் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிற்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்பாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் தலை. விசும்பின் துளிமிழி நல்லாள் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தனித்தெள்ளி தானல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வர்க்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்காவியின் ஒழுக்கம் வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைகோரின் வையத்துள் இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. ஒருவனெனும் தோட்டியான் ஓரின்றும் காப்பான் மரனெனும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இன்றனைய சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செயங்களாதார். சுவை ஒலி ஊர் ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. நிறமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். உணவெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமெயின் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் சேர்ந்தொருமை பூண்டொழுகலான். சிறப்பினும் செல்வம் ஈனும் அறத்தினுக்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினுக்க ஆக்கம் இல்லை அதனை மறந்தலின் நுக்கில்லை கேடு. ஒழுகும் வகையார் அனைவை ஓவாதே செல்லும் வாயிலாஞ் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அணிந்தரன் ஆகுல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காறு என்றது அறம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்னுங்கால் பொன்னான் துணை. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புகழ்ந்த புகழும் இல. அறத்தாறு இதுவென வேண்டாவாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்று நட்புடன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். செயல்பால தோறும் அரணே ஒருவனுக்கு உயற்பால தோறும் பழி. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானன்றாக ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியின்றிப் பார்ப்பன் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றுமில். அன்பும் அறனும் உடைத்தாயின் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போவோய் பெறுவது எவன்?
இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறநெறிக்கா இல்வாழ்க்கை நோன்ப அணி நோன்மை உடைத்து. அறனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்ப கற்றார் மூத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஓம்பத் தலைகொடி உள்ள பிரித்தல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார்போல் ஏங்கொற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக் கட்டணை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சான்றினும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தாமென்புறுவது உலகின் புறங்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடு இழிசெல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் ஓரினும் ஓம்பப்படும். கரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேடினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மறுப்பினும் ஒத்துக் கொள்ளாகம் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் ஒன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒழுகார் இரவோர் இழுக்கத்தின் ஏத்தம் படுவாக் கரிது. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அன்பிற்கும் உண்டோ அடைப்புதா ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் அன்பும் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென் நாடார் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து என்புற்றார் இருஞ் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அரியார் மறத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வேல் போலக் காய்மை அன்பில் அதனை அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. புறத்துறுப்பெல்லாம் எம் செய்யும் யாக்கம் மனத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் ஆனாலும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாடப் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மையின் கடல் பெரிது. தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெளிவார். உதவி வரைத்தன்று உதவ உதவி செயற்பட்டார் சார்பின் வரைத்து. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய நட்பு. எழுமை எழுவிறப்பும் உள்ளவர் தம்கண் விருமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன்ன இன்னார் செயினும் அவர் செய்த ஒன்று நன்றல்ல கெடும். என் நன்றி கொன்றார்க்கும் உயிண்டா இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இன்சொலால் ஈழம் அறீஇப் படையெல்லாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்து ஈதல் நன்றே முனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகத்தான் அமர்ந்து இஃதின் நோகே அகத்தானாம் இன்சொல் இனதே அறம். துன்புறும் தூவாமை இல்லார்க்கும் மாயார் மாட்டும் இன்புறும் இன்சொல் அவர்க்கு. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்ற பிற. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாணி இனிய சொல்லின். நயனீண்டு நன்றி பயக்கும் பயனீண்டு பன்மை தலை பிரியார் சொல். சிறுமை நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும்.
அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொறுத்தல் இறப்பினை எண்ணும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை மறவார் பொறை. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. அடக்கம் அமர்ந்து உய்க்கும் அடங்காமை ஆர்ந்து உய்த்துவிடும். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதென்னும் இல்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீமை பயக்கும் அறிவறிந்து ஆற்ற நடங்கப் பெறின். நிலையும் தெரியாது அணிய தோற்றம் மலையினும் ஆன பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையில் ஆமல் போய் ஐந்தடக்கல் ஆற்றின் எளிமையும் ஏமாப் புடைத்து. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. யாகாவ ராயினும் நாக்காகக் காவாக்கால் சோஆப்ப சொல்லெளிக்கும் பட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருள் பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். கதங்காத்துக் கட்சடங்கல் ஆற்றுவான் செவி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. வாய்மை எனப்படுவது யாதெனும் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். பொய்மையும் வாய்மை இடத்தே புரிந்து இன்ன நன்மை பயக்கும் எனின். இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை மறவார் பொறை. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போல் பொதித்து. ஒறுத்தார்க்கு ஒரு கால இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ். நன்றி.